தமிழ் மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜியோ ஃபியூச்சர் ஃபோனோட ஃப்ரீ புக்கிங் வந்து ஆகஸ்ட் வந்து டுவெண்ட்டி த்ரீ வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூச்சர் ஃபோன் மேலே யாரெல்லாம் வந்து அதிக எதிர்பார்ப்போட இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு புக்கிங் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புக்கிங்கில் போய் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜியோவோட ஃபியூச்சர் ஃபோனை நீங்கள் புக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க, அதாவது முன்னுரிமை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜியோவோட ஃபியூச்சர் ஃபோனுக்கான ஃப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸும் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு அலர்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த புக்கிங்கில் வந்து நம்ம எப்படி வந்து புக் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜியோ டாட் காமில் நீங்கள் அஃபிஷியலாக இது பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா மை ஜியோ அப்ளிகேஷனில் கூட நீங்கள் டேரெக்டாக பண்ணிக்க முடியும். ஸோ இந்த லிங்க்கை எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ கீப் மீ போஸ்டட் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கீப் மீ போஸ்டடை கிளிக் பண்ணதுமே ஒரு ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபஸ்ட் நேம் கொடுங்க, இதுக்கப்புறம் last name, email I D, phone number and pincode, இதை மட்டும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க நீங்கள். ஸோ இப்போ நான் வந்து கொடுக்குறேன் இது எல்லாமே.
பவித்ராவோட பழைய போடுறதுக்காக வஜ்ராவோட முக்கிய இடத்தையும் மறைச்சு வச்சிருக்கியா?
இப்போ எல்லாமே வந்து நான் கொடுத்தாச்சு. இப்போ மெயில் ஐடி மட்டும் நான் வந்து என்ட்ரு பண்ணணும். மெயில் ஐடியும் என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து சப்மிட் அப்படிங்கிற ஏதாவது கொடுக்குறேன். இப்போ சப்மிட் கொடுத்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா thank you for registering your interest அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் ஒன்று வரும். ஸோ இல்லைனா மெயில் வரும். ஸோ அதை மட்டும் நீங்கள் நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடியில் வந்து உங்களுக்கு வந்து ஜியோவோட ஃப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து மெசேஜ் அலர்ட் வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து புக்கிங் வந்து சக்ஸஸ் ஆகிருச்சு அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஸோ இப்படி தான் சிம்பிள் வந்து உங்களுக்கு உங்களோட ஜியோ ஃபியூச்சர் ஃபோனை வாங்குறதுக்கு உங்களுக்கு இது ஒரு இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.